இந்த போட்டோல இருக்கவரோட பேரு அனஸ்டாசியோ சொமோசா டெபைல். சென்ட்ரல் அமெரிக்கால இருக்க நிக்காராகுவேல வாழ்ந்த ஒரு டிக்டேட்டர். இந்த உலகத்தோட 50 கொடூரமான டிக்டேட்டர்ஸ்ல இவர் 24வது பிளேஸ்லையும் லார்ஜ் ஸ்கேல் ரெப்ரஷன்ல இவர் 7வது பிளேஸ்லையும் இருக்காரு. டிசம்பர் 5 1925 அன்னைக்கு நிக்காராகுவேவோட கேபிட்டலான மனாகுவேல இவர் பிறக்கிறாரு. அந்த கண்ட்ரியில் 2 பார்ட்டி சிஸ்டம் இருக்கு. ஒன்று லிபரல் பார்ட்டி, இன்னொன்று கன்சர்வேட்டிவ் பார்ட்டி. அந்த லிபரல் பார்ட்டியை தான் சொமோசா ஃபேமிலி ரொம்ப வருஷமா ஓன் பண்ணி நிக்காராகுவேவை ரூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் 1967 டைம்ல கன்சர்வேட்டிவ் பார்ட்டி தான் ரொம்ப பாப்புலராக இருந்தாங்க. இந்த பாப்புலாரிட்டி சொமோசா ஃபேமிலியோட ரெஜிம்க்கு ஒரு பிரச்சனையா வரும்னு சொல்லி சொமோசா நினைக்கிறாரு. 1967ல தான் பிரசிடென்ஷியல் எலெக்ஷனும் நடக்க இருந்துச்சு. கன்சர்வேட்டிவ் பார்ட்டியோட சப்போர்ட்டை எப்படியாவது உடைக்கணும்னு சொல்லி சொமோசா பிளான் பண்றாரு. அதுபடி ஜனவரி 22ஆம் தேதி கன்சர்வேட்டிவ் பார்ட்டியோட சப்போர்ட்டர்ஸ் ஒரு பெரிய ரேலியை மனாகுவேல நடத்துறாங்க. அந்த ரேலியில நேஷனல் கார்டை வச்சு மெஷின் கன்ஸால சிவிலியன்ஸை அட்டாக் பண்றாங்க. அதுல 400 பேருக்கும் மேல இறந்து போறாங்க. அடுத்து நடந்த பிரசிடென்ஷியல் எலெக்ஷனையும் ஏமாத்தி லிபரல் பார்ட்டி ஜெயிக்கிறாங்க. சொமோசா பிரசிடென்டா பதவி ஏற்கிறாரு. அடுத்த 5 வருஷத்துக்கு கரப்ஷன், மீடியா சென்சார்ஷிப், ப்ரூட்டல் ரெப்ரஷன் சொல்லி ஒரு கொடூரமான ஆட்சி நடக்குது. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கப்போ 1972 டிசம்பர்ல 6.2 மேக்னிடியூட் அளவுக்கு ஒரு பயங்கரமான எர்த்குவேக் மனாகுவேல வருது. அதுல 10,000 பேருக்கும் மேல இறந்து போறாங்க. 2.5 லட்சம் பேர் அவங்களோட வீடுகளை இழந்து பாதிக்கப்படுறாங்க. இந்த எர்த்குவேக்ல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக உலகம் ஃபுல்லா இருந்து 30 மில்லியன் அமெரிக்கன் டாலர் ஃபண்ட் கிடைக்குது. ஆனா அதுல 25 மில்லியன் டாலரை சொமோசா அவரோட சொந்த பிசினஸ்க்கு யூஸ் பண்ணிக்கிறாரு. மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் எல்லாத்தையும் ப்ராஃபிட்காக விற்கிறாங்க. இந்த கொடூரத்தை எல்லாம் பார்த்துட்டு இருந்த FSLN ஒரு லிபரேஷன் ஃப்ரண்ட் வந்துட்டு நேஷனல் கார்டுக்கு அகேன்ஸ்டா கொரில்லா வார்ஃபேர்ஸ் ஸ்டார்ட் பண்றாங்க. இதுக்கு பதிலடி கொடுக்கறதுக்காக சொமோசாவும் நேஷனல் கார்டை வச்சு சிவிலியன்ஸ் மேல அட்டாக் பண்றாரு. இந்த ஒரு பிரச்சனை 3-4 வருஷத்துக்கு போயிட்டு இருந்தது. இதோட ரிசல்ட்டா ஜூலை 17 1979 அன்னைக்கு சொமோசாவோட பதவி பறிக்கப்பட்டு அவர் பராகுவேக்கு தப்பிச்சு போனாரு. அதுக்கு அடுத்த வருஷமே செப்டம்பர் 17ஆம் தேதி FSLN கமாண்டோஸால சொமோசா அசாசினேட் பண்ணப்படுறாரு. இவரோட கொடூரமான ஆட்சியில இறந்தவங்களோட எண்ணிக்கை 50,000க்கும் மேல இருந்துச்சு. என்னோட அடுத்த வீடியோல இன்னொரு ஒரு டிக்டேட்டரை பத்தி நான் சொல்றேன். இன்ட்ரெஸ்டடா இருக்கவங்க இந்த பேஜை ஃபாலோ பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிருங்க.